அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாது. ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ குர்ஆனிஹில் கதீம் வல் கிதாபில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். காலு யா மூசா இன்னா லன் நதுகுலஹா அபதா மா தாமு ஃபீஹா ஃபத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். வகத் தஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். முத்தஃபகுன் அலைஹி. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு அழகிய துவாவை கேட்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே இயலாமை, சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டுகிறேன், கோழைத்தனம், கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டுகிறேன், கடன் மிகைப்பதிலிருந்தும் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் அவர்களுடைய அடக்குமுறையிலிருந்தும் நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அடிக்கடி துவா செய்தவாறு இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். இந்த துவாவை நாம் கேட்டு வந்தோம் என்றால் இது போன்ற சங்கடங்கள், தீமைகள் இருந்து அல்லாஹ் நம்மையும் பாதுகாக்க போதுமானவனாக இருக்கிறான். இந்த துவாவிலே ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், எடுத்த மாத்திரத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வேண்டுவது என்னையா அல்லாஹ், இயலாமையிலிருந்து சோம்பேறித்தனத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டுகிறேன் என்று கேட்கிறார்கள். நம்மால் எது முடியுமோ இயலுமோ, எம்மால் இது முடியாது இயலாது என்று நாம் சொல்லவே கூடாது. எந்த நல்ல காரியங்களை நாம் நிறைவேற்ற முடியுமோ இயலுமோ அதை நாம் நிறைவேற்றியாக வேண்டும், தயாராக வேண்டும் அதை நிறைவேற்றுவதற்கு. எந்த ஒரு காலகட்டத்திலையும் சோம்பல் காரணமாக இந்த உலக பாக்கியங்களை நாம் இழந்து விடக்கூடாது. என்றைக்கும் நாம் உற்சாகமாக புத்துணர்ச்சியோட மிகவும் உற்சாகத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்பது இந்த துவாவினுடைய ஒரு சாராம்சமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதித்திருக்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் நாம் செய்யும் முன்னே நாம் என்ன வேண்டிய நினைக்க வேண்டிய விஷயம் என்னவென்று கேட்டால், இன்றுதான் இறுதி நாள் என்று நாம் நினைக்க வேண்டும். இன்றுதான் இறுதி நாள் என்று நாம் நினைத்தோம் என்றால் எந்த காரியத்தையும் நாம் தள்ளி போடவே மாட்டோம். சோம்பலுக்கு அங்கே வேலையே கிடையாது. என்ன காரணம் நாம் தள்ளி போட காரணம் என்னவென்று கேட்டால், நாளை நாம் இருக்கத்தானே போகிறோம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. நாளை இருப்போம் என்பதற்கு என்ன நிச்சயம் இருக்கிறது, உறுதி இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே துஆ வேண்டுகிறோம், யா அல்லாஹ் நீடித்த ஆயுளையும் நல்ல சுகத்தையும் தந்தருள்வாயாக நாம் கேட்கிறோம். ஏற்கனவே அல்லாஹ் ஒரு முடிவோடு இருப்பான். அந்த முடிவை அவன் நிறைவேற்றித்தானே தீருவான். சற்று யோசிக்க வேண்டும். நமது சோம்பலை முடிவுக்கு கொண்டு வர, அதை தவிர்த்து விட, ஒவ்வொரு நாளும் இறுதி நாளாக இருக்குமானால் நாம் என்ன தீர்மானிப்போமோ அந்த தீர்மானத்திற்கு நாம் வந்துவிட வேண்டும். சற்று யோசித்து பாருங்கள். நாம் ஐவேளை தொழுதாக வேண்டும், நோன்பு காலத்திலே நோன்பு நோற்றாக வேண்டும், தர்மம் செய்ய வேண்டிய காலத்திலே தர்மம் செய்தாக வேண்டும், ஜக்காத் கொடுத்தாக வேண்டும், ஹஜ் செய்தாக வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே அந்தந்த கடமைகளை, அது உலக தேவைகளாக இருந்தாலும் அந்தந்த காலகட்டங்களை நாம் செய்தோம் என்றால் நாம் நிம்மதி பெறுவோம், அமைதி பெறுவோம். பிற்காலத்திலே நாம் கவலைப்பட மாட்டோம், கை சேதம் கொள்ள மாட்டோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை நமக்கு எப்படி போதித்திருக்கிறார்கள் என்றால், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறார்கள். பைஹக்கியில் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய அன்பு நண்பர்களை பார்த்து கூறுவார்களாம், சல்லி சலாத்த மூவத்தியாயம், நீ தொழும்போது இதுதான் கடைசி தொழுகை என்று எண்ணி நீ தொழு. இன்று நாம் இந்த உலகத்தை விட்டும் விடைபெற்று அல்லாஹுவை சென்று நாம் அடை அடைய போகிறோம் என்கின்ற நினைப்போடு நீ தொழு என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், இது தொழுகைக்காக வேண்டி மட்டுமல்ல அருமை சகோதரர்களே. ஒரு விஷயம், இவ்வாறு நாம் தொழுகும் போது ஒரு பூணிப்போடு தொழுவோம், இறையச்சத்தோடு தொழுவோம், இதய சுத்தியோடும் நாம் தொழுவோம். மற்றொன்று அன்பு சகோதரர்களே, அடுத்த நிமிஷம் நாம் இருப்போமா, அடுத்த நாள் நாம் இருப்போமா, அது அல்லாஹுடைய கையில் தான் இருக்கிறது. ஒவ்வொருவரும் இதை என்ன ஆரம்பித்தார் என்றால் அவரால் தொழாமல் இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், நீ தொழுவதானால் இதுதான் கடைசி தொழுகை, அல்லாஹ்வை நாம் அடுத்து நாம் சென்றடைய போகிறோம் என்கின்ற அந்த தீர்மானத்தோடு தொழு என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்கிறார்கள் என்றால், தொழுகையை விடக்கூடியவர்களுக்கு இந்த ஹதீஸ் எவ்வளவு முக்கியமான ஹதீஸ் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இதன் மூலமாக நமக்கு எதை உணர்த்துகிறார்கள் சற்று யோசித்து பாருங்கள். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அன்பு சகோதரர்களே, அந்தந்த காலகட்டத்திலே நாம் அதை செய்துவிட வேண்டும். அதன் காரணமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சோம்பலிலிருந்து பாதுகாப்பு வேண்டினார்கள். அதே சோம்பலிருந்து நாமும் பாதுகாப்பு வேண்ட வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அல்லாஹ் எப்படி சோம்பலிருந்து பாதுகாத்தானோ அதே போல் நம்மையும் பாதுகாப்பானாக. முக்கியமாக அருமை சகோதரர்களே, நாம் யாரோடு நட்பு கொள்கிறோமோ அவர்கள் சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது, அலட்சியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் சோம்பேறிகளோடு ஒருபோதும் நட்பு வைக்காதீர்கள் என்று சொல்வார்கள். குறிப்பாக ஹாஜிகளுக்கு சொல்வார்கள், உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு சொல்வார், புனித மக்கா மதீனா யாத்திரை செல்லக்கூடியவர்களுக்கு சொல்வார்கள். காரணம், அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த புனித மக்கா மதீனா சென்று அடைந்ததற்கு பின்னாலே எந்த சோம்பேறிகளோடு நாம் நட்பு வைத்து ஒரே அறையிலே தங்குகிறோமோ, ஒரே விடுதியிலே தங்குகிறோமோ, அவர்கள் தங்களுடைய அந்த இயற்கை தன்மைக்கு நம்மை இழுத்து செல்வார்கள். நாம் பல முறை பார்த்திருக்கிறோம் அருமை சகோதரர்களே. நாம் லுகர் நம்முடைய விடுதியிலேயே தொழுது கொள்ளலாம், வெயில் கடுமையாக இருக்கிறது, வெயில் தாழ்ந்ததற்கு பின்னாலே செல்லலாம் என்று சொல்வார்கள். சரி, வெயில் தாழ்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே சற்று உறங்கிவிட்டு செல்லலாமே என்று சொல்வார்கள். இப்படி ஒவ்வொன்றாக அருமை சகோதரர்களே, இதனால் அங்கே புனித மக்காவிலே ஹரம் ஷரீஃபிலே தொழுவதனால் பல்லாயிரக்கணக்கான நன்மைகள் கிடைக்கப்படுகின்றன. அது கிடைக்குமா சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எனவே உதாரணத்துக்காக சொல்வார்கள், நீங்கள் புனித மக்கா மதீனா யாத்திரை செல்கிற போது நல்ல புத்துணர்ச்சியோடு எவர் செயல்படுவாரோ, அமல் செய்வாரோ, இபாதத்திலே ஈடுபடுவாரோ அவர்களை நீங்கள் உற்ற தோழர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். இது அவர்களுக்காக சொல்வது மட்டுமல்ல, நாம் யாரோடு பழகுகிறோமோ, யாரோடு நெருங்கி நட்பு வைத்திருக்கிறோமோ அல்லது உறவு வைத்திருக்கிறோமோ அவர்கள் சோம்பேறிகளாக ஒருபோதும் இருக்கவே கூடாது. நல்ல சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்களாக, உத்வேகமுடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், ஆம், நாம் நம்முடைய உடல் நலத்தை பேணியவாறு இருக்க வேண்டும். என்றைக்கும் உடல் நலம், உடல் நலம் இருக்குமானால் நிச்சயமாக நம்மிடத்திலே அந்த சோம்பேறித்தன்மை ஏற்படவே செய்யாது. அல்லாஹ் ரசூல் அதை நமக்கு உணர்த்தி காண்பித்திருக்கிறார்கள். குரானிலே அல்லாஹ் சொல்லும்போது, யா ஐயுஹல்லதீன ஆமனு ஹுது ஹித்ரக்கும், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் மிகவும் கவனமாக இருங்கள், உங்களை நீங்கள் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். எச்சரிக்கையாக இருங்கள். ஹித்ரு என்றாலே எச்சரிக்கை. உங்களுடைய உடல் நலனை நீங்கள் பேணி வந்தீர்கள் என்றால் எந்த ஒரு வணக்க வழிபாடுகளிலேயும் நீங்கள் ஈடுபட நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள், கலை களைப்படைய மாட்டீர்கள், எந்த ஒரு காரியங்களையும் நீங்கள் தள்ளிப்பட மாட்டீர்கள். எனவேதான் அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த உடல் சோர்வை தவிர்ப்பதற்கு ஒரு சிறிய அளவாயினும் நாம் உடல் பயிற்சி தினசரி செய்து வர வேண்டும். தினசரி உடல் பயிற்சி நாம் செய்து வர வேண்டும். நல்ல ஆகுமான விளையாட்டுகளையும் நாம் ஈடுபடுவதில் மார்க்கம் தடை செய்யவில்லை. அதற்கென்று தனி ஹதீசுகள் எல்லாம் வந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் செய்கின்ற அந்த வணக்க வழிபாடுகள் இருக்கின்றனவே, அது ஒரு ஆத்மீக பயிற்சி மட்டுமல்ல, அது நம்முடைய உடல் நலன நலத்திற்கும் நலன் பயக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிகாலையிலே சுபுஹ் தொழுகையிலிருந்து நாம் நம்முடைய வணக்க வழிபாட்டை ஆரம்பித்து ஐவேளை நாம் தொடர்ந்து தொழுது வந்தோம் என்றால் அன்பு சகோதரர்களே, நிச்சயமாக நம்முடைய உடல் நலன் நலம் பாதுகாக்கப்படும் என்பதில் சிந்தித்தும் சந்தேகமில்லை. நம்ம மூன்று அன்பான பெருமக்களே, எந்த ஒரு காரியங்களை நாம் செய்வதானாலும் அந்த காரியங்களை செய்யாமல் இருப்பதற்கு அல்லது அதை தாமதிப்பதற்கு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்க கூடாது. யார் சோம்பேறிகளாக இருக்கிறார்களோ, விளையாட்டுத்தனமாக இருக்கிறார்களோ, தங்களுடைய வாழ்க்கையை அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, முன்னேறாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் தான் என்ன செய்வார்கள், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை அந்தந்த நேரத்தில் செய்ய மாட்டார்கள். பைபிளில் கூட ஒரு வாசகம் வருகிறது, அவர் சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருப்பார், வழியிலே சிங்கம் நிற்கிறது, நடு வீதியிலே நிற்கிறது, எனவே வெளியே போக வேண்டாம் என்று ஒரு சோம்பேறி சொல்லி கொண்டிருப்பார் என்கின்ற ஒரு வாசகம் அவருடைய ஆகமகத்திலே இருபத்தி ஆறாம் அத்தியாயத்திலே இடம்பெற்றிருக்கிறது. நம்முடைய மார்க்கம் அதை மிகவும் தெல்ல தெளிவான முறையிலே வலியுறுத்தியிருக்கிறது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்மிடத்திலே ஒரு சோம்பேறித்தனம் இருக்கவே கூடாது, சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது என்று. ஒரு வாரத்திற்கு முன்னாலே நம்முடைய மிஸ்பாருத் அரபிக் கல்லூரியிலே தஹசில் மாணவர்களுக்கு நாம் ஜமாத்தினுடைய சவாபை பற்றி கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிற போது அற்புதமான ஒரு ஹதீஸ் வருகிறது. ஒரு ஹதீஸ் அறிவிப்பாளர் அவர் எடுத்துரைக்கிறார். ஆம், ஒரு தாய் தம்முடைய மகனை தடுக்கிறார். நீ இஷா தொழுகைக்கெல்லாம் நீ பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டாம், நீ வீட்டிலே தொழுது கொள்ளலாம், ஒரே இருட்டாக இருக்கிறது, ஏதாவது வனவிலங்குகள் உம்மை தாக்கிவிட வாய்ப்பு இருக்கிறது, எனவே நீ வீட்டிலே தொழுதுகொள் என்று ஒரு தாய் தடுத்தாலும் கூட ஜமாத்துக்கு செல்லாமல் இருக்க வேண்டாம் என்று அந்த ஹதீஸ் கிதாபுகளை நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, ஜமாத்து முக்கியமா, இல்லை தாயின் கட்டளை முக்கியமா? இங்கே அன்பு சகோதரர்களை தாய் ஒரு அன்போடு, ஒரு பரிவோடு, ஒரு பாசத்தோடு, வாஞ்சையோடு எடுத்துரைக்கிறார்கள். அதை நாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் கூட அதனால் ஒரு சோம்பேறித்தனம் வந்து விடக்கூடாது. வீட்டிலேயே தொழுவது என்கின்ற அந்த எண்ணம் நம்முடைய இதயத்திலே ஆழமாக பதிந்து விடக்கூடாது. நாம் நம்முடைய வீட்டிலிருந்து வெளியேறி பள்ளிவாசலுக்கு வந்து நாம் தொழுதோம் என்றால் அதிலே கிடைக்கின்ற ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உற்சாகம். இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், நிறைய வயதானவர்கள் பள்ளிவாசலில் தான் வந்து தொழுகிறார்கள். நிறைய பேர் ஜமாத்தோடு இணைந்து தொழுகிறார்கள். நாம் பார்க்கிறோமே, எத்தனையோ வயதானவர்கள், எண்பது தொண்ணூறு வயசு கடந்தவர்கள் எல்லாம் எவ்வளவு உத்வேகத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆரம்ப காலத்திலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு பயிற்சி தான். அன்பான பெருமக்களே, யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகை விஷயத்தில நாம் எந்த ஒரு காரணமும் நாம் சொல்லவே முடியாது. குறிப்பாக நம்முடைய தூக்கத்திற்கு ஒரு அளவு வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகம் தூங்க தூங்க சோம்பேறித்தனம் அதிகரித்து கொண்டே போகும் என்பதிலே அதை நாம் சொல்லி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அனுபவபூர்வமான உண்மை என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அளவான தூக்கம், தூக்கம் ஒரு அருமருந்து. வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, அதிலே மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ஏழு எட்டு மணி நேரம் தூங்குவதற்கு பகரமாக பத்து மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம் இப்படி நாம் தூங்கி கொண்டிருந்தோம் என்றால் அந்த தூக்கத்திற்கு பின்னாலே ஏற்படுகிற அந்த அலட்சியம் இருக்கிறது, சோம்பேறித்தனம் இருக்கிறது, அதை சொல்லி மாறாது. அதை நாம் பலரிலே நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். எனவேதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதிகம் தூங்கக்கூடியவரை அவருடைய காதிலே சைத்தான் சிறுநீர் கழித்திருக்கிறான் என்று சொன்னார்கள். தொடர்ந்து தூங்கிக் கொண்டே ஒருவர் இருந்தார் என்றால் அவனுடைய காதிலே சைத்தான் சிறுநீர் கழித்திருக்கிறான் என்று சொன்னார்கள். இப்போது நாம் சொன்னோம் என்றால் அது ஒரு குற்றமாக ஆகிவிடும். ஒருவர் சுபுவுக்கு தொழுகாமல், ஜமாத்திற்கு வராமல், அல்லது வீட்டிலே எழுந்து தொழாமல் அவர் இருந்தார் என்றால் அவருடைய காதிலே சைத்தான் மூத்திரம் கழித்திருக்கிறான் என்று சொன்னால் கோபம் உண்டாகும். ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஃபகத் ரவல் புகாரி அனிபினி மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நான் துக்கிர இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதரை பற்றி பெருமானாரிடத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்ட போது சொல்லப்பட்டது, மாசால நாயிமா ஹத்தா அஸ்பஹ், தூங்கிக் கொண்டே இருக்கிறார். காலை நேரம் வந்ததற்கு பின்னாலும் கூட மாக்காம இலசலா, தொழுகைக்கு அவர் எழுவதில்லை யா ரசூலல்லாஹ் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாலிக்க ரஜுலுன் பால ஷைத்தானு ஃபி உதுனிஹி என்று சொன்னார்கள். அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அவருடைய காதிலே சைத்தான் சிறுநீர் கழித்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இதன் மூலமாக பெருமானார் உணர்த்துவது என்ன? தூக்கத்திற்கும் நாம் ஒரு அளவுகோல் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் எங்கு வாழ்ந்தாலும் சரி, எங்கு வசித்தாலும் சரி, நாம் அளவுகோல் வைத்துக் கொண்டோம் என்றால் சோம்பேறித்தனத்தை தவிர்ப்பதற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அன்பான பெருமக்களை, உரிய காலத்திலே உரிய வேலைகளை நாம் கடமையாற்ற வேண்டும். தள்ளி போடவே கூடாது. தள்ளி போடுவதற்கு அரபியில தஸ்வீஃப் என்பார்கள். சவ்வஃப யுசவ்விஃப் தஸ்வீஃப், காலம் தாழ்த்தி செய்வது. காலம் தாழ்த்தி செய்வதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை நாம் பார்க்கிறோமா இல்லையா? கொஞ்சம் காலம் தாழ்த்தி நாம் பேருந்துக்கு செல்ல முடியுமா? புகை வண்டிக்கு நாம் செல்ல முடியுமா? விமான நிலையம் நாம் செல்ல முடியுமா? பலரையும் நாம் பார்க்கிறோம் அன்பான பெருமக்களே. குறிப்பிட்ட காலத்திலே தங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி சொத்து சேர்க்காமல், பணத்தை சே சேமித்து வைக்காமல், பின்னால் பார்த்து கொள்ளலாம் பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று வாழக்கூடிய பலர் கடைசியிலே கல்யாண நேரத்திலே தம்முடைய பிள்ளைகளுக்கு மணம் செய்விக்கின்ற நேரத்திலே திண்டாடுவதை திணறுவதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? அந்தந்த காலகட்டத்திலே அந்தந்த காரியத்தை நாம் செய்தாக வேண்டும். அன்பான பெருமக்களே, நற்செயலை செய்யாதே என்றால் சைத்தான் சொன்னான் என்றால் மக்கள் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். சைத்தானுடைய வேலை என்ன தெரியுமா? ஒரு மனிதன் ஒரு காரியத்தை தள்ளி போடு தள்ளி போடுகிறான் என்றால் தள்ளி போடுவதற்கு பின்னாலே இருப்பவன் அந்த ஒன்னா நம்பர் சைத்தான் தான். காரணம், நாம் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய போகும்போது இந்த நல்ல காரியங்களை செய்யாதே என்று சொல்ல மாட்டான். இந்த நல்ல காரியங்களை செய்யாதே என்று சொல்ல மாட்டான். சைத்தானுடைய வேலை என்னவென்று கேட்டால், கொஞ்சம் காலம் தாழ்த்தி செய்யலாம் என்றுதான் சொல்லுவான். கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யலாம் என்று சொல்லி நம்மளை அவன் மடக்கி விடுவான். அருமை சகோதரர்களை பெரியவர், எந்த காரியத்தையும் நீ செய்யாத, நல்ல காரியத்தை செய்யாதே என்று சொல்ல மாட்டான். ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்காக நாம் தயாராகி விட்ட போது, இப்போது என்ன அவசரம், பின்னால் பார்த்து கொள்வோம், தாடி பின்னால் வைத்துக் கொள்ளாமே என்றெல்லாம் நம்முடைய மனசிலே உள் மனசிலே ஒரு குரல் கேட்கிறது என்றால் அங்கே உள்ள சைத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறான் என்பது பொருளாகும். இந்த தாடி வைக்காதே என்று அவன் சொல்ல மாட்டான். இப்ப என்ன காலமாகி விட்டது, நேரமாகி விட்டது என்றுதான் அவன் சொல்வான். ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்லுகிறேன். இதே போல ஒவ்வொரு சுன்னத்தான காரியங்கள் எடுத்துக்கொள்ளலாம், கடமையான காரியங்களை, அது குடும்ப காரியங்களை கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். சைத்தானுடைய தந்திரமே அப்படித்தான். இது பற்றி தப்லீஸ் இப்லீஸிலே மிக தெளிவான முறையிலே இப்னு கையும் அல் ஜவுசி ரஹமத்துல்லாஹி அவர்கள் இது சைத்தான் விரிக்கின்ற வலை என்று சொல்கிறார்கள். ஒரு தர்மம் செய்ய நாம் எண்ணினோம் என்றால் தர்மம் செய்யாதே என்று சொல்ல மாட்டேன், நாளைக்கு செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் நாம் தர்மம் செய்ய வேண்டும் நாம் நினைத்திருப்போம், நாளை நாளை மறுநாள் என்று சொல்லி அந்த பத்தாயிரத்தை பத்து ரூபாயாக அவன் சுருக்க செய்து விடுவான். இது சைத்தானுடைய ஒரு கைங்கரியமாக இருக்கிறது, அவனுடைய தந்திரமாக இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, அந்தந்த காலகட்டத்திலே நாம் ஒரு காரியத்தை நாம் செய்யாவிட்டால் அதற்கு காரணம் காலம் தாழ்த்தி செய்வதற்கு சைத்தான் காரணமாக இருக்கிறான். அதனால் நாம் ஒரு கை சேதத்திற்கு, ஒரு நஷ்டத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய வாழ்வியலிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நம்முடைய வியாபார விஷயங்களிலே நாம் இன்னும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்தையும் தக்க சமயத்தில் நாம் செய்துவிட வேண்டும். பின்னால் செய்வோம் என்று நாம் தள்ளி போடவே கூடாது. அவர்கள் தான் புத்திசாலிகளாக இருப்பார்கள், அறிவாளிகளாக இருப்பார்கள். கிடைக்கின்ற அந்த பொன்னான காலத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில முன்னேறுகிறார்கள் அல்லவா? பின்னால் அவர்கள் மிக நிம்மதியோடு அமைதியோடு ஓய்வெடுக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் தான் நிச்சயமாக புத்திசாலிகளாக அறிவாளிகளாக இருக்க முடியும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய வாழ்வியலை வாழ்வியல் மூலமாக நமக்கு பல்வேறுபட்ட பாடங்களை சொல்லித் தருகிறார்கள். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கழிவறைக்கு ரெஸ்ட் ரூமுக்கு சென்று கொண்டிருக்கிற போது ஒருவர், இமாம் அவர்களே, தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஜுப்பா மிக அழகாக இருக்கிறதே, எனக்கு ஒரு ஜுப்பா தாருங்களேன். நிமிடத்திலே என்ன செய்கிறார்கள், தங்களுடைய ஜுப்பாவை கழட்டி அவருடைய கையிலே கொடுத்து விடுகிறார்கள். உள்ளே உள் சட்டை இருக்கிறது. நண்பர்கள் கேட்கிறார்கள், ஏன் தங்கள் வீட்டிற்கு சென்று அந்த அன்பரை நண்பரை அழைத்து சென்று அந்த ஜுப்பாவை நீங்கள் கழட்டி கொடுத்திருக்கலாமே என்று சொன்னபோது, இல்லை, அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செய்துவிட வேண்டும், அதற்கு பின்னால் நம்முடைய மனம் மாறிவிடக்கூடாதே. கேட்ட மாத்திரத்தில் நாம் தந்து விட்டோம் என்றால் அது ஒரு திருப்தியாக ஆகிவிடும். அதற்கு பின்னால் இந்த நப்சு நப்சுக்கு நாம் அடிபணிந்து விடக்கூடாது என்று சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மருகும் தாஜு ஷரீத் எஸ் ஆர் சம்சுல் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், ஜும்மா உரைகளிலேயே குறிப்பிடுவார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மெஹராபில் நின்று விட்டார்கள். தக்பீர் தஹ்ரீமா கட்ட வேண்டிய நேரம், அப்படியே நில்லுங்கள் மக்கானக்கும் என்று சொல்லிவிட்டு வெகு வேகமாக வீடு சென்று திரும்பினார்கள். சத்திய சஹாபாக்கள் அண்ணாந்து பார்த்தார்கள், எதற்காக இவ்வளவு அவசரமாக சென்று விட்டு திரும்புகிறார்கள் என்றாம். சதக்கா செய்வதற்காக வேண்டிய ஒரு வெள்ளிக்கட்டி அல்லது தங்க கட்டியை நான் வைத்திருந்தேன், இப்போதான் திடீரென்று ஞாபகம் வந்தது, அதை உடனடியாக ஏழைகளுக்கு எடுத்து தந்து விடும்படி சொல்லிவிட்டு என்னுடைய குடும்பத்திடத்தில் சொல்லிவிட்டு திரும்பினேன் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். ஏன் அந்த தொழுகையை நிறைவு செய்துவிட்டு சென்றிருக்கலாமே? ஆனால் அவர்களே சொல்லிவிட்டார்கள், நீங்கள் தொழும்போது இதுதான் கடைசி தொழுகை என்று எண்ணி தொழுங்கள் என்று அவர்களே சொல்லிவிட்டார்கள்.
நாமும் அப்படிப்பட்ட உணர்வோடு தான் வாழ வேண்டும். ஜும்மா தொழுக போகிறோமா, நான் பயமுறுத்துகிறேன் என்று மட்டும் நீங்கள் நினைக்காதீர்கள். இதுதான் நம்முடைய கடைசி தொழுகை என்று நாம் நினைத்து தொழுதோம் என்றால் நமக்கு ஒரு இரையச்சம் ஏற்படுமா இல்லையா? நம்முடைய கவனம் ஒரு பக்கமாக ஒரு முகமாக இருக்குமா இல்லையா? அல்லாஹுவை நோக்கியே இருக்குமா இல்லையா? எனவே அதன் பிரகாரம் செய்தார்கள் என்று ஹஜ்ரத் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இப்படி நாம் நினைத்த மாத்திரத்திலே செய்வது. அதே போன்று இன்னும் பல சம்பவங்கள் இருக்கின்றன. எனவேதான் நாம் எடுத்த மாத்திரத்திலே ஒரு ஆயத்தையும் ஒரு ஹதீஸையும் நாம் வாசித்து காண்பித்தோம். அந்த ஆயத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய அன்பு சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்து அவருடைய கௌமு சொல்லுகிறார்கள், ஆம், போருக்கு செல்ல வேண்டுமா? நீங்கள் இருவரும் வேண்டுமானால் போருக்கு செல்லுங்கள், நாங்கள் இங்கே இன்னா ஹாஹுனா காயுது, நாங்கள் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், அது நீங்களும் உங்கள் ரப்பும் செல்லுங்கள் என்று சொல்லி அசட்டையாக அமர்கிறார்கள், சோம்பேறித்தனமாக அமர்ந்து விடுகிறார்கள். அந்த புனித போரிலே அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதை அல்லாஹ் கண்டிக்கின்றான். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அப்படியானால் எந்த வகையிலையுமே சோம்பேறித்தனம் கூடவே கூடாது. குரானிலே நமக்கு எழுச்சியூட்டுகின்ற பல்வேறுபட்ட வசனங்கள் இருக்கின்றன. கம்மின் ஃபேத்தின் கலீலத்தின் கலபத்து ஃபேத்தன் கசீரா, சிறு சிறு படைகளும் கூட பெரும் படைகளை வென்றிருக்கிறார்கள். சிறு படைகள் பெரும் படைகளை எப்படி வெல்ல முடியும்? அந்த சிறு படைகளை அல்லாஹ் ஊக்குவிக்கிறான். நீங்கள் பார்ப்பதற்கு வேண்டுமானால் சிறுபடையாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய தீரத்தை, உங்களுடைய வீரத்தை, உங்களுடைய உற்சாகத்தை, உத்வேகத்தை நான் பாராட்டுகிறேன் என்று அல்லாஹ் பாராட்டுகிறான். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இது போன்ற பல்வேறுபட்ட சம்பவங்கள். எனவேதான் அந்த துவாவிலே பதஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா சொன்னோம் அல்லவா? அந்த துவாவிலே பெருமானார் முதலிலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இயலாமையிலிருந்து நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். இயலாமையிலிருந்து எந்த ஒரு காலகட்டத்திலையுமே என்னால் இயலாது என்கின்ற ஒரு முடிவுக்கு வரவே கூடாது. எது இயலுமோ எது முடியுமோ அதை நான் செய்தே தீர்வேன் என்கின்ற தீர்மானத்திற்கு வர வேண்டும் என்பதைத்தான் அந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காண்பிக்கிறார்கள். ஆம், ஒரு கடனை வாங்குகின்றோம் என்றால் அந்த கடனை வாங்கும்போது என்னால் இந்த கடனை திரும்ப செலுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் அந்த கடனை நாம் வாங்க வேண்டும். ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் என்னால் முடியும், அல்லாஹுடைய பேரருளால் இந்த பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி நல்ல ஒரு ஜோடிகளை சேர்த்து இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தர முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம், யா அல்லாஹ், இயலாமையிலிருந்து, சோம்பேறித்தனத்திலிருந்து, கோழைத்தனத்திலிருந்து, கஞ்சத்தனத்திலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து, ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுடைய அடக்குமுறையிலிருந்து நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டார்களே. நம்மில் ஒவ்வொருவரும் அந்த துவாவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, கடைசியாக நாம் சொல்ல வருவது என்ன? சோம்பேறித்தனம் என்பது அது ஒரு நோய், அது ஒரு வியாதி.
யார் செயல்படாமல் இருக்கிறார்களோ, யார் உற்சாகம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் அந்த ஒரு வியாதி வந்து விட்டதாக பிரிட்டனில் நடந்த ஒரு ஆய்வறிக்கை கூறுகிறது. மற்ற மற்ற வியாதிகளைப் போல, மற்ற மற்ற நோய்களைப் போல சோம்பேறித்தனமும் கூட ஒரு நோய். மற்ற நோய்கள் எப்படி நம்முடைய உடம்பிலே தெரியுமோ, ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பார்க்கிற போது, அவனுடைய உடலை பார்க்கிற போது அந்த சோம்பேறித்தனமும் ஒரு நோயாக இருப்பது தெரிய வரும். பலரை வைத்து, ஆயிரக்கணக்கான பேரை வைத்து நாம் ஆராய்ச்சி செய்திருக்கிறோம் என்று பிரிட்டனிலிருந்து வெளியான ஒரு ஆய்வறிக்கை கூறுகிறது. அன்பான பெருமக்களே, என்றைக்கும் நாம் புத்துணர்ச்சியோடு உற்சாகத்தோடு இறுதி மூச்சு வரை நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்கத்தின் நிலைப்பாடு. அன்பான பெருமக்களே, எனவே நாம் எதிர்காலத்தை கவனத்திலே கொள்ள வேண்டும். அது துன்யவி விஷயமாக இருக்கட்டும் அல்லது உகரவி விஷயமாக இருக்கட்டும், இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழ்வதாக இருந்தாலும் கூட என்றைக்கும் நாம் ஒரு புத்துணர்ச்சியோடு உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு, அதே போன்று வணக்க வழிபாடுகளிலேயுமே நாம் எந்த காலத்திலுமே பின்தங்கி இருக்கக்கூடாது. அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்திலே தொழுவது என்கிற ஒரு முடிவுக்கு வர வேண்டும். காலை சுபுகு தொழுகை மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தொழுகை. நாம் ஜமாத்தோடு தொழுதோம் என்றால் அப்போது கிடைக்கின்ற ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி இருக்கிறதே, வாழ்க்கையில பெறவே முடியாது. அதை அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் சுபுகு தொழுகையை அந்த பக்தோடு தொழுதால்தான், ஜமா அல்லது ஜமாத்தோடு தொழுதால்தான் அன்றைய தினம் இருக்கிறதே அன்பான பெருமக்களே, உங்களுக்கு ஒரு மங்களகரமான முறையில மகிழ்ச்சிகரமான முறையிலே அமையும். நீங்கள் சுபுகு தொழுகையை டயத்திலே தொழாவிட்டால் நிச்சயமாக அந்த உற்சாகத்தை நாம் பெறவே முடியாது. இரண்டு நாட்களுக்கு முன்னாலே ஒரு நண்பர் சொன்னார், அப்போது கிடைக்கின்ற ஒரு இனிமையே இனிமை ஹஸ்ரத், சுபுகு தொழுது விட்டு ஒரு ரவுண்டு வருகின்றோமே, அப்போது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் தனி சந்தோஷம், அன்று பூராவுமே முழுக்க நாங்கள் மிக உற்சாகமாக இருப்போம் என்று சொன்னார். அருமை சகோதரர்களே, எல்லாமே ஹதீசுகள் வாயிலாக நமக்கு ஆன்மீக வாழ்க்கை மட்டும் போதிக்கப்படவில்லை, இந்த உலக வாழ்க்கையின் பலாபலன்களும் போதிக்கப்பட்டிருப்பதை நாம் விளங்குவோமாக, உணர்வோமாக, வாழ்க்கையில கடைபிடிப்போமாக. வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.